சத்துரு நினைக்கிறான், நீ தள்ளுண்டு பட்டு போயிட்ட, நீ விசாரிப்பற்று போயிட்ட, இனிமே உனக்கு உதவி செய்ய கை கொடுத்து தூக்க உனக்கு யாரும் இல்ல, உன்னை கீழே தள்ளிடலாம் நினைக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதே 18 வாசிங்க. கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், பாருங்க, நான் ஒரு பிரசங்கம் இங்க பண்ண வரல, தேவன் சொல்லுகிற அந்த வார்த்தைகள் அப்படியே சொல்லிட்டு இருக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், இதோ நான் யாக்கோபுடைய கூடாரங்களின் சிறையிருப்பை திருப்பி அவன் வாசஸ்தலங்கள் மண்மேட்டின் மேல் கட்டப்பட்டு அரண்மனை முன்போல் நிலைப்படும். ஆண்டவர் சொல்லுகிறார், முன்போல் இருந்ததை காட்டிலும் 2 மடங்கு அதிகமாக உன் வெட்கத்திற்கு பதிலாக 2 தலையான பலனை என் கர்த்தர் வரும் நாட்களில. நல்ல கரங்களை தட்டி விசுவாசிக்கிறவங்க நல்ல வாய்களை திறந்து ரபலா ஷேடலே ரெடலே தெரியாத்தலமா. நீ கையை தட்ட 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 சத்துருவின் தலைமையிலே ஒரு காற்று விழுகிறது, அவனை விழ தள்ளுகிறது. தேவ வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. பெற்றுக்கொள்ள அந்த வல்லமையை.